வணக்கம் மக்களே. இன்று 9/2/2025 இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அது தொடர்பான செய்தியின் பின்னோட்டம் மற்றும் அது தொடர்பான வரலாற்று பின்புலத்தை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தேர்தல் முடிவுகள், அதாவது நேற்றுக்கு பிப்ரவரி 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்தால் தான் வந்து இன்றைக்கி எல்லா பத்திரிகையிலுமே முக்கியமாக வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஈரோடு கிழக்கு தேர்தல், டெல்லி சட்டமன்ற தேர்தல், அது தொடர்பான செய்திகள், ஏன் வெற்றி பெற்றார்கள், ஏன் தோல்வி, தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிற பற்றி நிறைய செய்திகள் இருந்தாலும் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, முதல்ல டெல்லி அசம்பிளி சட்டமன்ற தேர்தலில் கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடந்துச்சு. அது நேற்றுக்கு எண்ணப்பட்டுச்சு. இப்போ 11 மணி அளவுலாம் நேற்றுக்கே வந்து முழு ஓரளவுக்கு வந்து கணிக்கப்பட்டது யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு. அதாவது கருத்து கணிப்புலாம் வந்து பாஜக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட காலத்தில் அதே தான் நிறைவேருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக வந்து டெல்லியில் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை கேபிட்டல் கெயின் ஃபார் பிஜேபி அப்படி கூட சொல்கிறாங்க. சுஷ்மா ஸ்வராஜ், சாகித் சிங் வர்மா போன்றவர்கள் தான் வந்து முன்னாள் டெல்லியோட சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சு. ஷீலா தீட்சித் வந்து 2011 வரைக்கும் இருந்தாங்க. அப்புறம் ஆம் ஆத்மி வந்து தனி, அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தனி கட்சி துவங்கி அவர் 3 முறை ஜெயிச்சதுக்கப்புறம் டெல்லியை மட்டும் பிஜேபியால் வெற்றி பெற முடியல. குறிப்பாக வந்து பாஜக வந்து நாடாளுமன்றத்திலலாம் கூட டெல்லியில் வந்து ஒரு 11 எம்பிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கைப்பற்ற முடிஞ்ச அந்த சீட்டெல்லாம் கைப்பற்ற முடிஞ்ச சமயத்தில் அசம்பிளியில் மட்டும் வெற்றி பெற முடியாமல் இழுபறியில் இருந்துச்சு. இந்த நிலையில் நேற்றுக்கு நடந்த அந்த தேர்தல் முடிவு வந்து பாஜகவுக்கு வந்து நல்ல வெற்றியை கொடுத்துருக்கு. மொத்தம் 70 சட்டமன்ற தொகுதியில் டெல்லியில் 48இல் வந்து பாஜக ஜெயிச்சிருக்கு, 22இல் வந்து ஆம் ஆத்மி. இதில் காங்கிரஸோட இதுதான் வந்து 0, மூன்றாவது முறையாக காங்கிரஸ் வந்து 0 வாங்கியிருக்கு, ஹாட்ரிக் அப்படின்னு சொல்லி கூட பத்திரிகை செய்திலாம் பார்க்க முடியுது. தொடர் தோல்விக்கு காங்கிரஸ் காரணம் வந்து அவங்களே வந்து அசம்பிளி எலெக்ஷன் அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற செய்தியையும் பார்க்க முடியுது. குறிப்பாக ஆம் ஆத்மியோட தோல்வி வந்து ரொம்ப ஒரு அதிக விமர்சனத்தோடு பார்க்க முடியுது. அரவிந்த் கெஜ்ரிவால் மீது தொடரப்பட்ட அந்த மதுபான எக்ஸைஸ், இது லிக்யூர் எக்ஸைஸ், மதுபான கொள்கை ஊழல், அதில் வந்து கோடி கோடியாக சம்பாதிச்சது அப்படிங்கிற மாதிரி அது தொடர்பாக வந்து சிறைவாசம், அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் மணிஷ் சிசோடியா போன்ற அமைச்சர், இன்னொரு அமைச்சர் 3 பேர்லாம் வந்து சிறையில் இருந்தாங்க திகார் ஜெயிலில். அதுக்கப்புறம் வந்து அவர் ஆடம்பரமாக வந்து ஒரு பங்களா கட்டினது, அது வீட்டுக்கே வந்து டாய்லெட்லாம் பார்த்திங்கன்னா தங்கத்தால் இழைக்கப்பட்ட அந்த டைல்ஸ்லாம் போட்டது, அதெல்லாம் வந்து ஒரு செய்தியாகும். குறிப்பாக வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தோற்றதுக்கான காரணம் வந்து அவர் வந்து டெல்லி மக்களுக்கு அளித்த அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாது, இதெல்லாம் பல காரணங்கள் அப்படின்னு சொல்லியும், இன்னொன்று பாஜகவோட அந்த தேர்தல் வியூகம் களப்பணி ஆற்றினது. அதே மாதிரி இந்த பட்ஜெட்டில் வந்து மத்திய அரசு மத்திய தர மக்களுக்கு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு சொன்னது போன்ற பல சலுகைகள் வந்து பாஜகவுக்கு வந்து ஓட்டு போட வைத்தது அப்படின்னு அடுக்கடுக்கான காரணங்கள், தோல்விக்கான காரணங்கள், வெற்றிக்கான காரணங்கள் அதெல்லாம் வந்து இன்றைக்கி பத்திரிகையில் பார்க்க முடியுது. அதாவது பிஜேபிக்கும் ஆம் ஆத்மிக்கும் இடையில் வந்து ஒரு 2% தான் ஓட்டு வித்தியாசம் அப்படி இருந்தால் கூட, ஆனால் சீட்டை பொறுத்த மட்டும் 70 சீட்டில் 35 சீட்டு இருந்தால் ஆட்சி அமைக்கலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட 48 சீட்டில் வந்து பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஆம் ஆத்மி வந்து 22 சீட்டு, காங்கிரஸ் வந்து 0. டெல்லியோட அடுத்த சீஃப் மினிஸ்டர் யார் அப்படிங்கிறது இன்னும் தெரியல. 5 பேர் களத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக இருக்கிறது இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடித்த அந்த வேட்பாளர். அவர் வந்து யாருன்னா முன்னாள் டெல்லியோட சீஃப் மினிஸ்டர் பிஜேபி சாகின் சிங் வர்மாவோட பையன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன யார் தேர்ந்தெடுக்க போகிறாங்கிறது இனிமேல் வரும் காலங்களில் தான் தெரிய வரும் அப்படிங்கிற செய்தியும், இதில் குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வி, மணிஷ் சிசோடியோட தோல்விலாம் வந்து ரொம்ப பயங்கரமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி கடுமையான விமர்சனத்துக்கு உட்படப்படுகிறது. அதில் அடிசி வந்து ஜெயிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒரு 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்கப்படுது. குறிப்பாக பூர்வாஞ்சல் பகுதி, டெல்லியோட உள்ள அந்த அவுட்டர் பகுதி, அது வந்து முழுவதும் வெளி மாநிலத்தை குடியிருப்பு, அதாவது பூர்வாஞ்சல், அதாவது உத்தரப்பிரதேச, பீகார் போன்ற பகுதிகளை சேர்ந்தவங்க தான் அங்கே இருக்காங்க. அங்கே கிட்டத்தட்ட அங்கே ஒரு 20 கான்ஸ்டியூன்சி, 20 தொகுதிகள் இருக்குது. அங்கே யார் வெற்றி பெறாங்களோ அதை வச்சு தான் வந்து டெல்லியோட ஆட்சி அரியணை அமர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிக்கிற காலகட்டத்தில் அங்கே ஃபுல்லாக பிஜேபி ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இதுதான் டெல்லி அரசியலை பொறுத்த மட்டும் ஒரு முடிவு. இது வந்து பிஜேபிக்கு வந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன் அப்படின்னா டெல்லியை தவிர சுற்றி உள்ள அத்தனை மாநிலங்கள்லேயும் பாஜக ஆட்சி செய்யலை. டெல்லியில் மட்டும் இந்தியாவே ஆட்சி செய்கிறது பாஜகனா கூட டெல்லியில் பாஜக வந்து கடந்த 27 வருஷங்களாக ஜெயிக்க முடியல. அதை வந்து இன்றைக்கி வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிற செய்தி அந்த கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி, ஹாப்பி நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து டெல்லியை பொறுத்த மட்டும். அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் அது எதிர்பார்த்தது தான். அனைத்து கட்சிகளும் பாஜக, அதிமுக, பாமக போன்ற அனைத்து முக்கியமான கட்சிகள்லாம் புறக்கணித்த சமயத்தில் திமுக மட்டும் தனித்து போட்டியிடுச்சு. அதுக்கு எதிர்த்து வந்து நாம் தமிழர் போட்டிட்டாங்க. நாம் தமிழர் சார்பாக சீதாலட்சுமி அவங்கள வந்து அண்ணன் சீமான் நிப்பாட்டியிருந்தார். அதே மாதிரி அந்த சைடு வந்து சந்திரகுமார் அப்படிங்கிறது தேர்தல் பிரச்சாரத்தப்பே தெரிஞ்சிச்சு இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட 1,10,000 வாக்குகள் பெற்று சந்திரகுமார் ஜெயிச்சிருக்காரு. நாம் தமிழர் வந்து 21,000 வாக்குகள் ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாம் தமிழருடைய அந்த வெற்றிங்கிறது கூடுதல் தான் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா கடந்த முறை இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 10,000 வாக்குகள் தான் பெற்றிருந்தாங்க. இந்த முறை கிட்டத்தட்ட 100% கூட 23,000 24,000 வாக்குகள் பெற்று நாம் தமிழர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
ஈரோடு ராமசாமி பெரியார் வந்து சீமான் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிய சமயத்தில் தேர்தலில் மண்ணை கவ்வார், கடந்த முறை வாங்கின வாக்குகளை காட்டிலும் நாம் தமிழர் சீமான் வந்து கம்மியாக தான் வாங்குவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த சமயத்தில் கூடுதலாக தான் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற இதுவும் பார்க்கப்படுது. நோட்டா கூட ஒரு 7000 ஓட்டுகள் வாங்கினதாக பார்க்கப்படுகிறது. ஸோ மூணாவது இடத்துல நோட்டா இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதான் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தல் பற்றியான ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளூர், அந்த வெள்ளூர் அதாவது கோயம்புத்தூர் திருப்பதி போன அந்த ட்ரெயினில் அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு பெண்மணி வந்து தனியாக, கர்ப்பிணி பெண் தனியாக பயணம் செய்யல ஒருத்தன் வந்து உள்ளே புகுந்து ஹேமந்த் ராஜ் அப்படிங்கிறவன் அந்த பெண்ணை வந்து பாலியல் சீண்டல் ஈடுபட்டு அது அந்த பெண்ணை வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளிப்பட்டு விட்டு அந்த பெண் வந்து இப்போ வந்து வெள்ளூர் அந்த ஹாஸ்பிட்டலில் பொது அரசு மருத்துவமனையில் இருக்கிறாங்க. உண்மையில் அந்த பெண்ணுக்கு வந்து கர்ப்பிணியாக இருந்த பெண் வந்து கருசிதைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை, வருத்தமான செய்தியை நம்ம பார்க்க முடியுது. ரயில்வே வந்து இது தொடர்பாக நிறைய நடவடிக்கைலாம் எடுத்திருக்காங்க. நேற்றுலாம் வந்து இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்து பெண்கள்கிட்ட வந்து பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தனியாக போகையில் அந்த நண்பு அலைபேசி எண்கள்லாம் கொடுத்து ஏதாவது ஆபத்து அப்படின்னா உடனே தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி, உடனே தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரியும், படிகளில் பயணம் செய்யக்கூடாது, இது நீங்கள் தங்க நகைகள்லாம் அணிஞ்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் பத்திரமா பாதுகாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள், விழிப்புணர்வு. அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து ரயில்வே வந்து 50,000 பணம் கொடுத்துருக்கு. அது ஏடிஆர்எம் ரயில்வேயோட மூத்த அதிகாரி அவரே போய் நேராக போய் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்நிலையில் அந்த ஹேமந்த் ராஜ் மீது ஏற்கனவே வந்து ஒரு குண்டாஸ் இருக்குது, ஒரு கொலை வழக்கு இருக்குது, ஒரு பெண்ணை கொலை செஞ்ச வழக்கு இதெல்லாம் இருக்குது. இது எப்படி இவர் வந்து ஜாமீன் வெளியிட்டாங்க அப்படிங்கிறதும், 90 நாளைக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுனால தான் வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுக்குது அப்படிங்கிற செய்திகளையும் இந்த சட்டம் நுணுக்கங்களையும் பற்றி இன்றைக்கி பத்திரிகையெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவில் வந்து அலாஸ்கா அந்த மாகாணத்துலேருந்து ஒரு ஃப்ளைட் ஒன்று காணாம போய் 2 நாட்களை தேடி இருந்தாங்க. இன்றைக்கி அந்த ஃப்ளைட்டோட உதிரி பாகங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் பயணம் செஞ்ச 10 பேருமே வந்து இறந்துட்டாங்க. பனிமூட்டத்தின் காரணமாக ஃப்ளைட் வந்து எங்கேயோ கிராஷ் ஆகிருக்கு அப்படின்னும் அந்த மீட்பு படையினை வந்து ஹெலிகாப்டரில் கூட போய் தேட முடியல, அந்தளவுக்கு பனி ஜாஸ்தியாக இருந்து. அதுக்கப்புறம் வந்து லேண்டு நிலம் வழியாக பயணம் செஞ்சு அந்த ஹெலிகாப்டர் உதிரி பாகங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுபோக 10 பேர்த்த மீட்டராக செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து வருமான வரி தொடர்பான ஒரு புதிய சட்டம், அதாவது இருக்கிற சட்டத்தை வந்து மாற்றிட்டு புதிய சட்டம் உருவாக்கப்படும் அப்படின்னு நிதியமைச்சர்கள் வந்து போன வாரம் சனிக்கிழமை பட்ஜெட் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யல சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம வருமான வரி சட்டம் 1961லேருந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக அதே சட்டங்கள் தான் இருக்குது. இதில் நிறைய சட்ட திருத்தங்கள், தேவையில்லாத சட்டங்கள், குழப்பமான வார்த்தைகள் இதெல்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் கலைந்து ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க போன ஆண்டே வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதுக்கு பேர் டிடிசி, அதாவது டைரக்ட் டேக்ஸ் கோடு, நேரடி வரி சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து தயாராகிருச்சு, போன வாரமே சொன்னாங்க, விரைவில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு. அதை பற்றி நேற்று செய்தி வந்து நேற்று இந்த மானிட்டரி பாலிசி தொடர்பான பண கொள்கை தொடர்பாக ரெப்போ ரேட் வந்து 0.25 குறைச்சதுக்கப்புறம் ஆர்பிஐ கவர்னரும் நிதியமைச்சர் அவர்களும் வந்து கூட்டாக ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அப்போ வந்து பல இந்த இன்ஃப்ளேஷன் தொடர்பாக பணவீக்கம் எல்லாத்தையும் பற்றி பேசல நிதியமைச்சர்கள் வந்து இந்த புதிய வருமான வரி சட்டம் தயாராகிடுச்சு, விரைவில் வெளியிடப்படும் அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பத்திரிகையில் வந்த இன்று காலையில் வெளியில் வந்த பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.